நீங்கள் வாழ்வில் விலைமதிப்பில்லாத ஒன்றை மூச்சுக்காற்று பட்டால் கூட சிதறிவிடுமோ என பாதுகாத்ததுண்டா? ஒரு தியான மடத்தின் அமைதியான சுவர்களுக்குள் ஒரு உடைந்த தேநீர் கோப்பை மனித வாழ்க்கையின் ஆழமான மர்மத்தை வெளிப்படுத்தப் போகும் நிகழ்வுகள் இவை. இது ஒரு குருவுக்கும் சீடனுக்கும் இடையேயான சம்பவம். இது வெறும் கதையல்ல. ஆயிரம் ஆண்டுகளாக லட்சக்கணக்கானவர்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புத பயணம். இன்று இது உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். காலை சூரியன் தியான மடத்தின் காகித தடுப்புகளை தன் தங்க நிற கதிர்களால் அலங்கரித்தது. இளம் துறவியான ஆதிக்கு அதிகாலை என்பது நாளின் புனிதமான நேரம். அது அவனது குருவிற்கு தேநீர் தயாரிக்கும் நேரம். அதை அவன் தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக எண்ணினான். அந்தச் சடங்கின் மையமாக இருந்தது ஒரு தேநீர் கோப்பை. அது காலை ஒளியையே தனக்குள் உள்வாங்கியது போல் பிரகாசித்தது. அந்த கோப்பைக்கென்று ஒரு கதை இருந்தது. மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த புகழ்பெற்ற கலைஞரான மாஸ்டர் சென்னின் கைகளால் அது வடிவமைக்கப்பட்டது. சென் தனது வாழ்நாளில் மொத்தம் ஏழு கோப்பைகளையே உருவாக்கினார். ஒவ்வொன்றும் ஓராண்டுகள் எடுத்து உருவாக்கியவை. மூன்று தலைமுறை ஞானிகளின் கைகளில் பயணித்த அந்த கோப்பை எண்ணற்ற ஞான தருணங்களுக்கு சாட்சியாக இருந்தது. ஆதிக்கு அது வெறும் பொருள் அல்ல. அது பக்தியின் ஒரு அடையாளமாகவே இருந்தது. அதை ஏந்தும் தன் கைகளின் நிதானத்திலேயே தனது ஒழுக்கத்தின் அளவை கண்டவன். ஆனால் அன்றைக்கு விதி வேறொரு திட்டத்தை வைத்திருந்தது. மடத்தின் முதிர்ந்த மரங்களும் தூபத்தின் நறுமணமும் காற்றில் கலந்திருந்தன. ஆதி வெகு சிரத்தையாகவும் ஒரு தியான மனநிலையிலிருந்தும் தேநீர் தயார் செய்து முடித்திருந்தான். அதை அந்த அழகிய தேநீர் கோப்பையில் ஊற்றி எடுத்துக்கொண்டு குரு இருக்கும் திசை நோக்கி அமைதியாக நடந்தான். கோப்பையின் வழுவழுப்பான வடிவத்தை அவன் விரல்களில் உணர்ந்தான். அவன் மனம் தெளிவாக இருந்தது. காலடிகள் சத்தமின்றி நகர்ந்தன. அப்பொழுதுதான் அது நிகழ்ந்தது. பழைய மரத்தளத்தில் கவனிக்கப்படாத ஒரு பிளவு அவன் காலில் பட்டு இடறி அவனை நிலை தடுமாறச் செய்தது. தேநீர் கோப்பை அவன் பிடியிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. அந்த கோப்பை காற்றில் மிதந்தது. பின் வேகமாக மரத்தரையில் மோதி கோப்பை உடைந்து நொறுங்கியது. தேநீர் எங்கும் சிதறியது. அது விழுந்த சத்தம் மடத்தின் அமைதியை சிதைத்தது. ஆதி முழங்காலிட்டு அமர்ந்தான். அவன் தொண்டை அடைத்தது. அவனது முழுமைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் சின்னமாக இருந்த அந்த கோப்பை இப்போது தரையில் சிதறிக் கிடந்தது. சில வினாடிக்கு முன்பு வரை முழுமையாக இருந்த அவனது உலகம் திடீரென நொறுங்கிப் போனது. நடுங்கும் கைகளால் அவன் துண்டுகளை சேகரித்தான். பின் அவற்றை எடுத்துக்கொண்டு குருவின் அறையில் நுழைந்து முழங்கால்களை குத்திட்டு அமர்ந்தான். அறையில் குரு கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார்.
குருவே, நான் ஒரு பெரும் தவறு செய்துவிட்டேன். பொக்கிஷமாய் பாதுகாக்க வேண்டிய உங்களின் புனிதமான தேநீர் கோப்பையை உடைத்துவிட்டேன்.
குரு தன் கண்களைத் திறந்தார். அவர் ஆதியின் குற்ற உணர்ச்சியைக் காணவில்லை. மாறாக அவன் நடுங்கும் கைகளில் இருந்த சிதறிய பீங்கான் துண்டுகளையே பார்த்தார். அவரிடம் பதட்டமோ கோபமோ இல்லை. மாறாக பரிவும் தெளிவும் மட்டுமே இருந்தன.
ஆதி, எழுந்திரு. என்னை பார்.
குருவின் குரல் மென்மையாக இருந்தது. ஆதி மெதுவாக எழுந்தான். அவனுக்கு குருவின் பார்வையை எதிர்கொள்ளத் துணிவில்லை.
கோப்பையை உடைத்து விட்டேன் என்கிறாய். ஆனால் ஆதி, இந்த கோப்பை எப்போதுமே உடைந்த நிலையில்தான் இருந்தது.
ஆதி மெதுவாக தலை நிமிர்ந்து குருவை பார்த்தான். அவர் சொல்வது அவனுக்கு புரியவில்லை. குரு தொடர்ந்தார்.
ஆம், அது தனது இயல்பை காட்ட சரியான தருணத்திற்காக காத்திருந்தது. அது இப்போது நடந்துவிட்டது, அவ்வளவுதான். உலகில் உள்ள அனைத்தும் நிலையற்றவைதான். இங்கே எது முக்கியமென்றால், அவை சிதறும் போது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான்.
குரு உடைந்த தேநீர் கோப்பை துண்டுகளிலிருந்து ஒன்றை கையில் எடுத்து அதை ஆதிக்கு உயர்த்திக் காட்டியபடி பேச்சைத் தொடர்ந்தார்.
இது என்னவாக இல்லையோ அதற்காக நீ வருந்துகிறாய். அது எதுவாக இருக்கிறதோ அதற்காக நான் சந்தோஷப்படுகிறேன். இதை உற்றுப்பார். இந்த துண்டு இப்போது ஒரு புதிய பொருள். கோப்பையின் பயணம் முடியவில்லை, அது உருமாறியுள்ளது. நமது மடத்தின் அருகே ஓடும் நதியை நினைத்துப் பார். தன்னை விட்டு பிரிந்து கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நீருக்காக நதி ஒருபோதும் வருந்துவதில்லை, கவலைப்படுவதில்லை. அது அடுத்து வரும் புதிய நீரை வரவேற்கிறது. அது எப்போதும் தன்னை மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக இருக்கிறது. இந்த கோப்பையின் நோக்கம் என்றென்றும் நிலைத்திருப்பது அல்ல, சேவை செய்வது. இன்று அது தனது மிக ஆழ்ந்த பாடத்தை சேவையாகச் செய்துள்ளது.
பின்னர் குரு யாரும் எதிர்பாராத ஒன்றைச் செய்தார். ஆதியிடமிருந்து எல்லா உடைந்த துண்டுகளையும் வாங்கி ஒரு கருப்புத் துணியின் மீது கவனமாக பரப்பினார். ஒரு சிறிய மரப்பெட்டியிலிருந்து பொன்னிறப் பொடியை எடுத்தார்.
இந்த உலகில் சிலர் விரிசல்களை மறைக்க முயல்கிறார்கள். உடைந்ததை அவர்கள் முடிவாக பார்க்கிறார்கள். ஆனால் நாம் அதை தொடக்கமாக பார்க்க வேண்டும்.
குரு அந்த பொன்னிறப் பொடியை ஒரு வகை பிசினுடன் கலக்கத் தொடங்கினார். மிகுந்த கவனத்துடன் அவர் உடைந்த கோப்பையை சரி செய்யத் தொடங்கினார். ஒவ்வொரு விரிசலையும் கண்ணுக்குத் தெரியாத பசையால் அல்ல, மாறாக மின்னும் தங்கத்தால் நிரப்பினார். அவர் சேதத்தை மறைக்கவில்லை, அதை ஒளிரச் செய்தார். கோப்பையின் உடைந்த தன்மையை அதன் புதிய அழகின் பகுதியாக மாற்றினார். அந்த தங்கக் கோடுகள் அது சிதறிய கதையை சொன்னது. ஒரு தோல்வியின் தருணத்தை மீட்சியின் வரைபடமாக மாற்றியது.
குரு செய்வதை உற்று பார்த்து கொண்டிருந்த ஆதி உண்மையை உணர்ந்தான். அவன் ஒரு கோப்பையை அழிக்கவில்லை, மாறாக அதன் இறுதி உபதேசத்தின் ஒரு பகுதியாகவே ஆகியிருந்தான். சீடனின் கண்களில் தெரிந்த சலனம் அடங்கி தெளிவு பிறப்பதைக் கண்ட குரு தனது கரங்களால் அவனை ஆறத் தழுவினார். அந்த ஒற்றை ஸ்பரிசத்தில் ஆதியின் மனச்சுமை பனிபோல் உருகி அவன் உள்ளம் அமைதியில் நிலைத்தது. குரு சரி செய்தது ஒரு கோப்பையை மட்டுமல்ல, எப்போதும் மாறுகிற இந்த உலகத்தை மென்மையான கருணை நிறைந்த கரங்களால் எப்படி ஏந்த வேண்டும் என்பதை காட்டிக் கொண்டிருந்தார். தங்க பொடியுடன் பழுது பார்க்கப்பட்ட அந்த கோப்பை மடத்தின் மிகப்பெரிய பொக்கிஷமாக மாறியது. அது முன்பை விட இப்போது மிகவும் அழகாக இருந்தது. உண்மையான அமைதி என்பது கோப்பையை உடையாமல் காப்பதில் இல்லை, அது சிதறல்களுக்குள் இருக்கும் அழகை அறிவதில் இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். இது பற்றை மெல்ல விடுவிக்கும் கலை. இந்த நொடியில் இங்கே பரிபூரணத்துடன் இருக்கும் இவ்வாழ்வை நேசிக்கும் அற்புதமான கலை. அன்பு நண்பர்களே, இந்த உடைந்த கோப்பையின் கதை ஆதியைப் போலவே உங்கள் இதயத்திலும் ஒரு புதிய ஒளியை ஏற்றியிருக்கும் என நம்புகிறோம். உங்கள் வாழ்வின் பயணத்தில் உங்களின் உடைந்த பகுதிகளைக் கூட பொன்னாக மாற்றும் சக்தி உங்களிடமே உள்ளது என்பதை இந்த கதை நினைவூட்டட்டும்.
இது போன்ற ஞான பாதைகளில் தொடர்ந்து பயணிக்க எங்களுடன் இணையுங்கள். இந்த பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி.